ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் இன்றைக்கான எபிசோடில் வந்து செம்மையாக இருந்ததில்ல. இன்றைக்கி செலிப்ரேஷன் வந்து ஐநூறாவது எபிசோடு மகாநதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீக் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஏதாவது ஸ்பெஷலாக விஜய் காவேரியை கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. பல்பு வாங்கிட்டாங்க, எல்லாரும் பல்பு வாங்கியாச்சு. ஏன் அப்படின்னா விஜய்க்கும் காவேரிக்கும் காம்பினேஷனே கொண்டு வராமல் தாத்தாவுக்கும் பேரனுக்கும் காம்பினேஷன் கொண்டு வந்துட்டாங்க. செம்ம அது. தாத்தாவுக்கும் கூட வந்து குமரனையும் சேர்த்துக்கிட்டாரு விஜய். பேரன் கிடையாது, பேரன்கள் அப்படி ஆயிடுச்சு. ஆனால் செம்ம சூப்பரு பாட்டு, ஆட்டம் பாட்டம் செம்மையாக வந்து பாட்டெலாம் வந்து சூப்பராக பாடிட்டு இருந்தாங்க. தாத்தா தாத்தா தான் கெத்து அப்படிங்கிற மாதிரி தாத்தா களத்தில் இறங்குனாலே செம்ம ஜாலியாகிடுவார் நம்மளோட விஜய். கூட வந்து குமரனையும் கூப்பிட்டா, வாங்க குமரன், என்னாச்சு தா? ஏன் வேணாம்டா தாத்தா சொல்கிறாரு, குமரன்லாம் வேணாம் விஜய் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை தாத்தா கங்கா வந்து ஏதோ குமரனை திட்டிருப்பாங்க போல், காவேரி தான் போய் சமாதானம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கா, அவர் ஃபீலிங்கில் தான் தாத்தா இருக்காரு, கூப்பிடலாம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கட்டிலில் உட்காந்துருப்பார் நிலாவை பார்த்துக்கிட்டு. குமரன் கூப்பிட்டு, குமரன் வாங்க அப்படின்னு ஒரு பாட்டில் தூக்கி காட்டமே, அப்படியா அந்த வரேன் வரேன் அப்படின்ட்டு போய் செம்மையாக இருந்தது அது பார்க்குறதுக்கு. வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அப்போ எல்லோரும் உள்ள தேவையானதை இறக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பாட்டு பாடுறாங்க. அப்போ என்ன காவேரி வந்துடுறாங்க. காவேரி வந்தோடனே கா அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சலன்னு பாட்டு பாடமே, கங்கா வந்து காவேரி நீ என்ன உங்கள் அக்காட்ட சொல்ல மாட்டியா, ஆ என்ன சொல், குமரன் எவ்வளோ நல்லவர் தெரியுமா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து குமரனுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. குமரன் என்ன பண்ணுறாரு, காவேரி நான் உனக்கும் சொல்கிறேன், விஜய் வந்து நல்ல ஒரு அவ்வளோ நல்ல மனசு தெரியுமா, நீ வந்து அவரை எந்த விதையும் த இதை பண்ணக்கூடாது, அவர் நல்ல மனசு அப்படின்னு சொல்லாமே, காவேரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு கிளம்பி போயிடுறாங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லி. செம்மங்க சூப்பர்.